Hi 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 friends, welcome back to my channel. யாரும் வரல. Hi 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 friends, hi, welcome back to my channel. Hi, எல்லாரும் யூடியூப் லைவ் வந்தீங்களா? இப்போ தான் யூடியூப் லைவ் முடிச்சுட்டு அடுத்து Facebook live வந்திருக்கேன். Okay, hi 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 mister Ramalingam, hi mister Sundar, hi mister Singh, hi mister Ramalingam, hi hi hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? Good morning. Hi mister Karunairajan, okay. Hi mister Bala, hi mister Arasilango, hi hi mister Nondi, okay, hi hi hi. டெய்லியும் லைவ் வந்துருங்க, ஓகேவா? இதே டைம் இதே மாதிரி தான் நான் லைவ் வருவேன். காலையில் வந்து ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல் லைவ் முடிச்சுட்டு அடுத்து வந்து Facebook live வந்துடுவேன். ஓகே, எல்லாம் மறக்காம வந்துடுங்க. உங்கள் சந்தன பொட்டு super. Thank you <laughs> thank you thank you so much. Hi mister Arasilango, hi hi. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஓகே, யூடியூப் லைவ் வந்தீங்களா எல்லாரும்? Hi mister Krishnamoorthy, hi Gandhipuram bus stand, okay, hi hi hi. <laughs> Hi mister Anil, hi mister Gopi, hi mister Shed, hi mister Raj, hi mister Laghu, hi hi hi. தெரியாது. Hi hi mister Sathish, hi mister Senthil, hi mister Anil, hi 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 mister PS Malai, hi mister Balamurugan, hi mister Laksha Prabhu, okay, hi mister Gopi Krishna, hi hi mister Sundar. என்ன வேலை பார்க்குறீங்க? Work from home. Hi, இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க. <laughs> Thank you so much mister Moonram Pirai. Hi mister Gopi, your face super, thank you mister Govindaraj. Hi mister Ramanan, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் மிஸ்டர் ராமலிங்கம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi mister Arasilango, okay, hi mister Thiyagu, hi mister Muthu.
20 டேஸ் ஆகுது உங்களை பார்த்து. ஒய் லைவே வரலையா அப்போ நீங்கள்? ஓகே, ஹாய் மிஸ்டர் ஸ்ரீகாந்த். நான் டெய்லியும் லைவ் வருவேன், நீங்கள் தான் மிஸ் பண்ணிட்டீங்க. ஓகே, ஹாய் ஹாய். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேங்க மிஸ்டர் கிருஷ்ணமூர்த்தி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Mister Anand hi. Mister Chettipalli Harish okay hi. Mister Muthukrishnan hi. Mister Jack Anand, today looking beautiful, thank you. Hi Mister Balamurugan, hi hi hi. Hi Mister Sitharaman, okay hi. Hi Mister AR Durai Raju, okay hi. Hi Mister Mahendran, hi. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi Mister Mani, hi Mister Velu, hi Mister Murali, hi Mister Selvan, hi. சாப்பிட்டேன்? ஆ, நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi Mister Chitra, hi hi Mister Narasimha, how are you? I am fine Mister Raj Puro, hi Mister Jack, hi DD, ரொம்ப அழகாக இம்சை பண்ணுறீங்க, thank you. சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேங்க. நீங்கள் நேம் சொல்லும்போது நேம் ஏதோ அழகாக இருக்குன்னு தெரியுது. ஓகே, thank you. அழகு தேவதை, thank you so much Mister Sundar. Okay, hi hi Mister Govindaraj. Network இல்லாத பிளேஸ் டியூட்டி போயிட்டாங்க, புரியலையே. Okay, hi Mister Manikandan, hi hi Devi, how are you? I am fine Mister Khaja, okay hi. Mister Kiran Shetty, okay hi. கலந்த கண்ணழகி, thank you so much Mister Sundar. Hi Mister Nadiya. Hi Mister Moti Singh, hi. Hi hi hi. Okay, எல்லாரும் டெய்லியும் காலையில் 10:30 மணிக்கு யூடியூப் சேனல் லைவ் வந்துருங்க. யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberryarjundd_official, ஓகேவா? அப்புறம் இன்ஸ்டாகிராம் லைவ் வருவேன். ஸோ இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து Strawberryarjundd. அப்புறம் ஃபேஸ்புக் இதே தான், ஓகேவா? ஃபாலோ பண்ணிடுங்க. ஹாய் ஹாய் ஹாய். நீங்கள் 24x7 அழகாக தான் இருப்பீங்களா? இது என்ன கேள்வி? ஆமாம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? 20 டேஸ் உங்களை பார்க்க முடியல, நெட்வொர்க் இல்லாத பிளேஸ்க்கு டியூட்டி போட்டாங்க. அப்படியா? Okay okay.
ஐயப்பா இவ்வளோ அழகா இருக்காங்க, கொல்ல அழகு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. Okay mister Mani, okay hi. சந்தன பொட்டு உங்கள் முகத்துக்கு ரொம்ப அழகா இருக்குது. Thank you so much mister Ramalingam, நீங்கள் சூப்பராக இருக்கீங்க. Thank you so much mister Sitaram. Gorgeous, thank you mister Moti. உங்களை பார்த்தா என் கவலை காணாமல் போகும் பாப்பு. Thank you, thank you mister Ramalingam. Okay, thank you so much mister Sundar. Okay, உன் கடை கண் பார்வையில் என்ன காந்தம் வைத்து இழுக்கிறாயே, உட்கார்ந்த இடத்திலிருந்து எழும் எண்ணம் வரவில்லையே. Thank you, thank you mister கல்வி அரசு. ஓகே, இன்ஸ்டாகிராம் லைவ் எப்போ வருவீங்க? எத்தனை மணிக்கு வருவீங்க? நான் வரேன். லைவ் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும்ல, ஓகேவா? அதனால் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுருங்க. இன்ஸ்டா லைவ் டைம் வரேன், ஓகேவா? எப்போ வேணால் வரேன். நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்கல்ல, அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் வீடியோ எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you, thank you so much mister Sakthi Sanjay. Okay, உங்களோட saree ரொம்ப அழகாக இருக்குது. Thank you. உங்களுக்கு saree ரொம்ப அழகாக இருக்குமா? Thank you, thank you, thank you. Okay, நான் எல்லாம் உங்கள் லைவ் பார்க்க முடியல, சாரி, மன்னிச்சிடுங்க, ரொம்ப வேலை பிஸி சவுதியில் இருந்து. Okay, thank you so much mister Noni. நீங்கள் யூடியூப் லைவ் வந்தீங்களே, எனக்கு ஞாபகம் இருக்குது. சரி ஓகே, நீங்கள் வேலை பாருங்கள், ஃப்ரீ டைம் வந்தீங்கன்னா போதும். ஓகே, ஹாய் மிஸ்டர் அபினேஷ், ரொம்ப அழகாக இருக்கீங்கப்பா நீங்கள். Thank you so much mister Sakthi. Okay, உன் கொல்லும் அழகு என் உள்ளத்தை உனக்காக கொள்முதல் செய்கிறது. Super mister Srikanth. Okay, thank you. Rabbit பல்லு super Durga. Thank you so much mister Ammu. நீங்கள் இப்போ சொல்லி தான் எனக்கே தெரியும். ஓகே, எங்கே அந்த வெண்ணிலா பாடல் பாடணுமா? எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, கல்லை கவியாக்கினார், முல்லை மலராக்கினார், எங்கே அந்த வெண்ணிலா. ஓகே, அதுக்கு வேலை தெரியாது. ஓகே, இன்ஸ்டா ஐடி சொல்லுமா? இன்ஸ்டா ஐடி வந்து Strawberryarjundd_, ஓகேவா? என்னோட ஃபேஸ்புக்கில் முன்னாடி ப்ரொஃபைலில் காட்டும்ல எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படி காட்டும்ல, அதில் கூட பாருங்கள். Instagram ID, Facebook ID, YouTube channel ID, Moj ID எல்லாமே வச்சுருப்பேன், அதில் பாருங்கள். ஓகேவா? Strawberryarjundd Instagram ID, அப்புறம் Strawberryarjundd_official வந்து யூடியூப் சேனலோட ஐடி. ஓகேவா? யூடியூப் சேனலில் வந்து நான் டெய்லியும் லைவ் வருவேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
எங்கே அந்த வெண்ணிலா பாடல் பாடிட்டனே. Okay, hi hi, good afternoon, good afternoon. <laughs> Hi, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க mister Sundar. How are you? Okay, hi. உங்களை சினிமாவில் பார்க்கணும் நிச்சயமாக. So sweet, thank you, thank you so much mister Krishnamurthy. கண்டிப்பாக சான்ஸ் இருந்தால் போயிடுவோம். ஓகே ஓகே. அந்த ஊசியான மூக்கு சூப்பராக இருக்கு. ஊசியான மூக்கு சூப்பர், கண்ணு super. Thank you thank you thank you thank you thank you mister Nondi. Okay, thank you. Hi mister Karthik, hi mister Jesu, hi mister Bharath. Okay, உங்களுக்கெல்லாம் நான் ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். ஓகே, தெரியுதா? இது வந்து எனக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க என் ஃப்ரெண்டு. நான் ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன்ல லைவ்ல, ஸ்ரீகாந்த்னு என் ஃப்ரெண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஃப்ரேம் கிஃப்ட் பண்ணார்னு சொல்லியிருந்தேன். அவர் தான் திரும்ப எனக்காக கிஃப்ட் பண்ணார். So thank you so much அவருக்காக இந்த அழகான டெடி பேர் கொடுத்ததுக்கு. Thank you. யாருங்க அது உங்களோட ரொம்ப அழகா இருக்கு? ஆமா, அழகா இருக்குல்ல டெடி பேர். ஆமா, பெங்களூர்ல இருந்து வந்திருக்கு நான் எனக்காக. ஓகே, thank you. Tata சொல்லிருங்க, பாய். Hi hi hi. இங்கே ரொம்ப ரொம்ப super. Thank you so much mister Ravinder. மதிய வணக்கம் mister Nallusamy. Okay, hi mister Haridas, hi mister Nagarajan. Okay சரி, உங்கள் ஃபேவரட் சாங் சொல்லுங்கள், பாடுவோம். பரவாயில்ல, அட்ரஸ் அனுப்புங்க, நாங்களும் இதை விட பெருசாக அனுப்புகிறோம். Okay, yo nice madam, thank you mister Manjunath. அடுத்து இன்ஸ்டா லைவா? இன்ஸ்டா லைவ் நான் வரேன், அப்புறமா வரேன். ஓகேவா? நீங்கள் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் வரும், கண்டிப்பாக வந்துடலாம். ஓகே, வேறு பாட்டு பாடுவோமா ஏதாச்சும்? Okay, you looking nice, thank you. Smiley killer cute angel, thank you, thank you mister Udayakumar. Okay, nice smile, thank you mister Sundar. Okay, <laughs> hi hi hi. டெய்லியும் லைவ் வந்துருக்கு, மறக்காம வந்துடணும். ஓகே, டெய்லியும் வந்து யூடியூப் லைவ் முடிச்சதும் Facebook live. Okay, hi.
எல்லாத்துலேயும் லைவ் போடுறேன். ஆமாம், லைவ் போட்டுருவேன் எல்லாத்துலேயும். ஓகே, வசீகரா சாங் பாடுங்க. அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு சிநேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம், குலு குலு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே மனம் அதையேதான் எதிர்பார்க்கும். எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலேயே நீ வேண்டும், சில சமயம் விளையாட்டாய் உன்னாடைக்குள்ளே நான் வேண்டும். வசீகரா நீ மிஞ்சி நிற்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும், அதே கணம் என் கண்ணுறங்கா முன் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும். நான் நேசிப்பதும் சுவாசிப்பதும் உந்தயவால் தானே. ஏங்குகிறேன் ஏங்குகிறேன் உன் நினைவால் நானே நான். ஓகே, உங்க தோடு super, thank you. Beautiful singing, thank you mister Srikanth Lawrence. Okay Durga, கமெண்ட்டை கொஞ்சம் படிமா. ஓகே, படிக்கிறேன். Nice day, looking nice, thank you so much mister Ramakrishna. Okay, பார்வையில் என்னை பறித்தாய், சிரிப்பால் என்னை சிதைத்தாய், யூடியூப் லைவில் வார்த்தைகள் என்னை வதைத்தாய். <laughs> Thank you, thank you. I then mister Dhanush, I mister Prakash. I think I have addicted your live video, waiting for your channel notification. Thank you so much mister Anand. Okay, YouTube channel live வந்தீங்களா இப்போ? சன் சிங்கர் ஆயிடுங்க, <laughs> சன் சிங்கர் ஆயிடுங்க. உங்கள் வாய்ஸ் செம்மையாக இருக்குது. சன் சிங்கராக இருக்க செம்மையாக இருக்கும் வாய்ஸ். நீங்கள் அந்த கண்ணை உருட்டுறீங்களா, அந்த உருட்டு கண்ணு கண்ணு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. ஓகே, உங்கள் பார்வைக்கு சூப்பராக இருக்குது. ரசிகே thank you, thank you mister Noni, thank you so much. உங்கள் வாய்ஸ் சூப்பராக இருக்குது. Thank you so much mister Mohandas. உங்களுடைய லிப் அழகாக இருக்குது, thank you. 12th தேர்வு நன்றாக எழுதி விட்டீர்களா? ஓ my God, 10th 12th காலேஜே முடிச்சாச்சுங்க, வேலை பார்த்துட்டு இருக்கேன். Okay okay, super, thank you so much mister Bhuvanesh Kumar. Nice singing, thank you so much mister Manjunath. Okay, மயங்கித்தான் போகிறது உன் மயக்கும் விழி போதையிலே மதி கெட்டு பின் உன்னாலே தானம் கண்டு மனசு. Thank you. உங்கள் யூடியூப்ல மிமிக்ரி போடுங்க. மிமிக்ரிலாம் எனக்கு வராதுங்க. So beautiful song singing, thank you so much mister Premor. Okay, கண்ணு பட்டு விட போகுது, போதும் போதும். Thank you so much mister Muniyappan. Okay, க்யூட்டாக இருக்கீங்க. Thank you so much mister RT Deena.
Hi Mister Dhanush, hi Mister Kathir, hi beautiful, hi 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 hi. Okay, வேற பாட்டு நான் பாடவா? அவள் வானம் பார்க்க வெண்ணிலவும் பொறாமை கொள்ளும். வாவ். கூர் குறையாது ஈட்டியை போல உன் பார்வை என்னை கொல்லுதடி. கவிதை எழுத உன் பார்வை மட்டும் போதும் எனக்கு. Thank you, thank you, thank you so much. Thank you Mister Jothi, so sweet. Are you Tamil or not? I like your confident very much. I also like Tamil very much. Thank you, thank you. ஆமாம், நான் பயங்கர கான்ஃபிடென்ட்டான பொண்ணுங்க, அது நான் பேசுறதுலேயே தெரிஞ்சிருக்கும். Okay, thank you so much Mister Ramakrishna. Okay, hi Mister Rajini. நான் ஒரு பாட்டு பாடுறேன் துர்கா, கண்டிப்பாக. Okay, cute angel. Okay, inbox message பண்ணுங்க. ஓகே, ஏன் ஓகே, நீங்கள் எல்லாம் வந்து இப்போ எனக்கு டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேஸ்புக்லேயும் சரி, இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில், அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் என்கிட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி ஃபேமிலியில் வந்து நீங்கள் ஒரு மெம்பர் ஆட் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா? எனி டைம் நீங்கள் வந்து அதில் டெக்ஸ்ட் பண்ணலாம். ஸோ வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து Strawberryarjundd subscription ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணலாம். ஓகே. தொட்டால் பூ மலரும் என்கிறார்கள், தொட வேண்டிய அவசியம் கூட இல்லை அன்பே, நீ பார்த்தாலே போதும் நான் மலர்ந்து விடுகிறேன். ஒவ்வொரு நாளும் <laughs> ஒரு புது அனுபவம் உணர்கிறேன் உன் பார்வையில். Thank you, thank you so much. வசீகர பார்வை. <laughs> Thank you. Hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்? நான் சாப்பிட்டேங்க, நல்லா இருக்கேங்க Mister Sahadevan. How are you? உங்கள் voice super. Drink little water before singing, voice will be more super. Thank you Mister Anand. படபடவென பேசிய உதடுகள் வார்த்தையின்றி தவிக்கின்றன அவன் பார்த்த பார்வையில். ஓகே. எப்படி அலங்கரித்து கொண்டாலும் உன் வசீகர பார்வையின் முன் அனைத்தையும் அலங்கோலம் தான். நீ அழகானவன் என்று இன்னும் தோன்ற வைத்தது உன் பார்வையோ. சோ ஸ்வீட், அழகா இருக்கு. ஓகே. ஒருவேளை சினிமாவில் வாய்ப்பு கிடைத்தால் கிராமத்து பெண்ணாக நடிப்பீர்களா, நகரத்து பெண்ணாக நடிப்பீர்களா? இது என்ன கேள்வி? சினிமாவில் வந்து கிராமத்து பெண்ணா ஓகே, நகரத்து பெண்ணா ஓகே, எதுவாக இருந்தாலும் நடிக்கலாம். ஓகேவா? பட் மாடர்ன் ட்ரெஸ் ரொம்ப கிளாமரா அப்படிலாம் எனக்கு வேண்டாம். மற்றபடி நான் இப்போ எப்படி இருக்கணும் அந்த மாதிரி எப்படி சான்ஸ் கிடைச்சாலும் சரி, ரொம்ப ரொம்ப வில்லேஜ் கேர்ளாக அப்படி நடிக்கிறதுனால ஓகே. இல்லை இப்போ நம்ம நார்மலாக இருக்கோம்ல, காலேஜ் போகிறோம், அந்த மாதிரி ஒரு நகரத்து பொண்ணாக நடிக்கிறதுனாலும் ஓகே, கண்டிப்பாக ஓகே. லைக் பண்ணுவேன், நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்களா, ஸோ தைரியமாக போவேன். Thank you.
பியூட்டிஃபுல்லாக கொஷின் கேட்டு thank you so much Mister Krishnamurthy. Okay okay, all the best. Your food is good. Okay, everyone is fine at home. Yes yes yes, all fine. Thank you. அங்கே வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா மிஸ்டர் ராதாகிருஷ்ணா? ஓகே. உன் கண்ணக்குழிக்கும் வெட்கத்திற்கும் தொடர்பு உண்டா? அதில் தொலைந்து போனவர்கள் ஆயிரம். Thank you. புன்னகை பூவை thank you. Vaseegara இருந்து ஒரு பாட்டு பாடுங்க. வசீகரா சாங் சொல்றீங்களா, வசீகரா மூவி சொல்றீங்களா? கொஞ்சம் சொல்றீங்களா? பெண்ணே நீ உன் அழகை தொடர்ந்து வெளிக்காட்டாதே, நான் மயங்கி போகிறேன். மயங்கி போகிறேன், என் மயக்கத்திலிருந்து நான் மீள்வது எப்போது? அச்சோ, சோ ஸ்வீட், thank you. உன் கண்கள் அழகா இருக்குது. ஓகே, ஷார்ட் ஃபிலிம் ட்ரை பண்ணுங்க. ஷார்ட் ஃபிலிம்லாம் வருதுதான். ஓகே, ஆனால் நான் தான் கொஞ்சம் எனக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? ஆண்களுக்கும் வெக்கப்பட தெரியும், உன்னை கண்ட பின்புதான் புரியுதடி. Okay, thank you. Okay, hi hi hi. Good afternoon Mister Ashiq Singh. Okay, நீங்கள் குக் பண்ணுறதை போடுங்க. குக்கிங் பண்ணுறது ஓகே, ஷோர். நான் குக் பண்ணேன்னா அது வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, தொட்டால் பூ மலரும் ஏதாவது தொட வேண்டிய அவசியம் இல்லை. Okay, hi hi hi. Hi Mister Senthurai கோ அரவிந்தன் தோழி நீங்கள். ஓகே, thank you. சமாளுக்கு thank you Mister Sikkal. Okay, hi Mister Guru. Hi Mister Saranya. Okay, hi. Hi Mister Naseeb. Super. Okay, hi Mister Balakrishna. Hi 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 Mister Yogesh. Hi Mister Vignesh. Okay, hi hi Mister Saranya. Hi. Okay, எல்லாரும் வந்து டெய்லியும் காலையில் லைவ் வருவேன். ஸோ யூடியூப் லைவ் மறக்காமல் வந்துடுங்க. யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberryarjundd_official. ஓகேவா? கண் பட்டு விடக்கூடாது, இறைவனே வைத்து திருஷ்டியை போட்டார், வைத்த திருஷ்டி போட்டோ சந்தனம். <laughs> Thank you. இல்லைங்க, லைவ்ல சந்தனம் வைங்கன்னு சொன்னாங்களா, அதனால தான். டிராகன் மாதிரி படம் காட்டுவீங்களா? சூப்பர் படம் அந்த டிராகன். ஆமாம், டிராகன் சரியான சூப்பரான மூவி, எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஆயிடுச்சுங்க. I will talk to you in Tamil. Will you teach me Tamil language? And where are you doing from, living from Tiruppur, Tamil Nadu. Okay, hi.
என் கற்பனைக்கு நிகரான உன் அழகு என்னை உனக்காக கவிஞராக்கி விட்டது. Thank you so much mister Srikanth Lawrence. நீங்கள் ஒரு தேவதை. Thank you so much mister Ezhumalai. Hi mister Premkumar. நீங்கள் நல்லா தான் டான்ஸ் ஆடுறீங்க, பட் ஷார்ட் ஃபிலிம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். Sure sure sure. I will see this first live for you. Okay mister, டெய்லியும் லைவ் வரேன் மிஸ்டர் ஜாக். ஓகே வந்துருங்க. Hi heroine. Hi mister Ruban. Okay, டெய்லியும் யூடியூப் சேனல் லைவ் வரேன், ஸோ மறக்காம வந்துருங்க. Okay, hello sweetheart. Hi mister Madhu. Hi mister Deva. How are you? I am fine. How are you? Hi mister. Today என்ன ஸ்பெஷல்? டுடே இட்லி, அப்புறம் முருங்கைக்காய் சாம்பார், அப்புறம் வந்து கீரை பொரியல், அப்புறம் ரசம். நுதடு கோவை பழத்துன்னு எல்லாம் சாப்பிட மாட்டேன், அது கிளிக்கு பிடித்த உணவு. Thank you. திருப்பூரில் எங்கே சொல்லுங்கள்? திருப்பூரில் வந்து திருப்பூர் தான். Hi mister Bhuvanesh Kumar. Okay, இன்ஸ்டாவில் சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, உன் உதடு ரொம்ப அழகாக இருக்குது. Thank you so much mister Ezhumalai. Okay, hi mister Sasi. Hi hi mister Naseem. Hi mister Krishna. Hi mister Sridhar. Okay, hi mister Krishna. Okay, looking beautiful. Thank you. Hi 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 hi. உங்களை எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். Okay, thank you. Hi mister Dhanush. Hi mister Amarnath Reddy. Hi hi mister Kannan. Hi hi hi. Okay, YouTube live வாங்க. How are you? I am fine. Mister Sathish, how are you? Hi mister Arjun. Hi hi mister Umesh. Hi mister Krishna. Hi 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 hi. சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? I will support you breakfast. Okay, thank you. Good day. Thank you so much mister. இன்ஸ்டாகிராமில் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணணும்? இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறது? ஓ, இன்ஸ்டாகிராமில் எப்படி சக்ஸஸ் பண்ணுவது, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறது? என்னோட ஐடியா Strawberryarjundd என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி. அதில் சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? தூரத்தில் அமர்ந்து கொண்டு பேசுகையில் இயல்பான தோற்றம் அளிக்கும் உன் உதடு. நான் அருகில் வந்து பேசுகையில் மட்டும் ரோஜா போல் மனிதர். Okay okay. உங்கள் உதடு அழகாக இருக்குது, நீங்கள் அழகாக இருக்கீங்க. Thank you so much mister Karunai Rajan. Okay, thank you. நீங்கள் அழகாக இருக்கீங்க ma'am. Thank you so much mister Bhaskar Sethupathi.
உயிரினத்திலேயே கோபத்திலும் அழகாக தோன்றுவது பெண் மட்டும்தான். <laughs> Okay, thank you. Hi hi hi. Okay, எல்லாரும் நாளைக்கு லைவ் வந்துருங்க, சரியா? மறக்காம வந்துருங்க. காலையில் வந்து 10:30 மணிக்கு லைவ் வந்துடுவேன் யூடியூப் சேனலில். ஸோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberryarjundd_official. அப்புறம் இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து Strawberryarjundd. ஓகேவா? மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. ஹலோ, நீங்கள் சாரி கட்டினா சூப்பராக இருக்கீங்க. தலையில் கொஞ்சம் மல்லிகைப்பூ வைங்க, உங்களை பார்த்தா தேவதை போல் இருக்கும். Thank you so much mister Balakrishna. Okay sure. Pink lipstick எப்போ போடுவீங்க? ஓ my God, pink போடுறேன். கவிதைக்கு அழகு உன் உதடு வரிகள். Thank you mister Jothi. Okay, hi mister Dhanush. Okay, tata bye bye சொல்லிடலாமா? Okay, I am your big fan. Hi ma'am, thank you so much mister Gopinath. Hi. சிமிக்கி போட்டு லைவ் போடுங்க, நல்லாயிருக்கும். Okay okay, tata bye bye. நான் நாளைக்கு லைவ் வரேன், ஓகேவா? யூடியூப் லைவ் 10:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி யூடியூப் லைவ் முடிச்சுட்டு நம்ம Facebook live வருவோம் நாளைக்கு. Okay, tata, see you, bye, take care, bye.